வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறை எம்பெருமான் அருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞானதண்டாபுரம் சங்கர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாரூர் திருப்பன்ற மகாமந்திரத்தில் கௌமாரி எழுத்து வரிசைப்படி பாடல் அறுநூத்தி அறுபத்தி ஒன்று தொய்யில் செய்யில் என துவங்கும் வெள்ளிகரத்து திருப்புகழுக்கான இசை வடித்து பழனியாண்டன் திருவடியிலும் வெள்ளிகரத்தமர்ந்த பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சன். தைய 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 தனதான தொய்யில் செய்யில் நொய்யர் கையர் தொய்யும் ஐய இடையாலும் துள்ளி வள்ளை தள்ளி உள்ளல் சொல்லு கள்ள விழியாலும் மைய செவ்வி மவ்வல் முல்லை மல்கு நல்ல குழலாலும் மையல் கொள்ள எள்ளல் செய்யும் வள்ளி சொல்லை மகிழ்வேனோ மகிழ்வேனோ செய்ய துய்ய புள்ளி நவ்வி செல்வி கல்வரையில் ஏனல் தெய்வ வள்ளி மையல் கொள்ளு செல்வ பிள்ளை முருகோனே முருகோனே தெய்வ வள்ளி மையல் கொள்ளு செல்வ பிள்ளை முருகோனே முருகோனே மெய்யர் மெய்ய பொய்யர் பொய்ய வெள்ளை வெள்ளி நகர்வாழ்வே நகர்வாழ்வே வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே பெருமாளே மெய்யர் மெய்ய பொய்யர் பொய்ய வெள்ளை வெள்ளி நகர்வாழ்வே வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே பெருமாளே மைய செவ்வி மவ்வல் முல்லை மல்கு நல்ல குழலாலும் குழலாலும் மையல் கொள்ள எள்ளல் செய்யும் வள்ளி சொல்லை மகிழ்வேனோ மகிழ்வேனோ மையல் கொள்ள எள்ளல் செய்யும் வள்ளி சொல்லை மகிழ்வேனோ மகிழ்வேனோ. வெளிநகர் வாழ்வே மைய செவ்வி மவ்வல் முல்லை மல்கு நல்ல குழலாலும் மையல் கொள்ள எள்ளல் செய்யும் வள்ளி சொல்லை மகிழ்வேனோ முருகா. செய்ய துய்ய புள்ளி நவ்வி செல்வி கல்வரையில் ஏனல் தெய்வ வள்ளி மையல் கொள்ளும் செல்வப்பிள்ளை முருகோனே. மெய்யர் மெய்ய பொய்யர் பொய்ய வெள்ளை வெள்ளி நகர் வாழ்வே வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம்சம் முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர் அரோகர் அரோகர். வெள்ளிகரத்தமர்ந்த பெருமாளுக்கு அரோகர். குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம்சம் முருகாச்சரம்.